வணக்கம். nerupputhamizhan. kaliyammal தனது பயணம் தமிழ் தேசியத்தில் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் தேசியத்தில் தொடரும்னா தமிழகத்தில் தமிழ் தேசியம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி இது தமிழக வெற்றி கழகம். தமிழ் தேசியமும் இரு கண்கள், திராவிடமும் இரு கண்கள். அங்கே பெரியார் கொள்கை தலைவராக இருக்கிறார். அப்போ திராவிடத்தையும் முன்னெடுப்பாங்க. பனைமரத்தில் ஒரு குத்து, தென்னை மரத்தில் ஒரு குத்து. அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திமுக திராவிட முன்னேற்ற கழகம். இதில் எங்கே போய் நிற்பாங்க அந்த அம்மா kaliyammal? இதுதான் என்னுடைய கேள்வி. நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சி. நாம் தமிழர் கட்சியை தவிர மற்ற எந்த கட்சிகள் தமிழ் தேசியம் பேசுகிறாங்க? பாட்டாளி மக்கள் கட்சி அல்லது அண்ணன் தமிழக வாழ்வுரிமை கட்சி, இவங்கெல்லாம் எதோட கூட்டணியில் இருக்கிறாங்க? விடுதலை சிறுத்தைகள், இவங்கெல்லாம் யார் கூட நிற்கிறாங்க? அப்போ இவங்களுடைய தமிழ் தேசியம் எந்த இடத்துல போய் நிற்கும்? இதுக்கு kaliyammal பதில் சொல்லி தானே ஆகணும்.